அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஒரு மாத இடைவெளிக்குப் பின் இப்பதிவு அமைகின்றது. இப்பதிவில் படைப்பு என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு படைப்பு. ஆதிப்படைப்பு, அந்தப் படைப்பு, அனாதி படைப்பு என படைப்பு மூவகைப்படும். இம்மூவகை படைப்பினரையும் இவ்வுலகில் காணலாம். இவர்களின் வேதம் உலகறி வேதம் எனவும் தோன்றிய வேதம் எனவும் ஊன்றிய வேதம் எனவும் மூவகைப்படும். உலகறி வேதத்தினர் இக உலக போக சுகங்களையும், தோன்றிய வேதத்தினர் பர உலக போக சுகங்களையும் அதன் ஒழிவில் ஒடுங்கியும், ஊன்றிய வேதத்தினர் ஒடுங்காது மேல்நிலை மேல் நித்தியராய் வாழ்ந்தும் அவரவர் தகுதிக்கு ஏற்ப வாழ்வென வாழ்ந்து இறந்தும் முடிவென வாழ்ந்தும் கலந்தும் தடைப்பட்டும் இறவாதும் தடைபடாதும் நித்தியராய் வாழ்ந்தும் அறிவித்தனர்.
இவர்களில் இரக்கம் செயல்படுத்த வல்லவர் யார் என்பதைக் கண்டுகொள். இரக்கமே எனதுயிர். திருவருட்பிரகாச வள்ளலார். இதனால் ஆதிவாசிகளாகிய உலகரையும் அந்தவாசிகளாகிய சடாந்திகளையும் அநாதிவாசிகளாகிய சமத்துவ சுத்த சன்மார்க்கிகளையும் கண்டுகொள்க. தங்கள் நிலையும் இதனால் தெரிய வரும். ஆணவ மாயையும் உயிரும் கலந்தால் ஜீவ இன்பம் விளையும். அறிவும் உயிரும் கலந்தால் ஆன்ம இன்பம் விளையும். அருளறிவும் உயிரும் கலந்தால் அருள் இன்பம் விளையும். அருள் பெரும் ஜோதியானால் இன்பமே விளைவாகும். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.